ஆசையோடு இன்றைய நாள் இனிய நாளாக உங்களுக்கு அமைய வாழ்த்துக்கள். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மார்கழி மாதம் பண்டிகை விடுமுறை நாட்கள். தேவமாதா கருவுற்ற நாள் எட்டு ஞாயிறு. திருக்கார்த்திகை தீபம் பதிமூன்று வெள்ளி. பௌர்ணமி கிரிவலம் பதினான்கு சனிக்கிழமை. கிறிஸ்மஸ் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை. ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி முப்பதாம் தேதி திங்கட்கிழமை. முக்கிய விரத நாட்கள்: அமாவாசை முப்பதாம் தேதி திங்கட்கிழமை, பௌர்ணமி பதினைந்தாம் தேதி ஞாயிறு, கிருத்திகை பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, சஷ்டி விரதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை, சஷ்டி இருபது வெள்ளிக்கிழமை, இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. உங்கள் பொன்னான கைகளால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ that நாங்கள் போடுற புதிய வீடியோ உங்களுக்கு வரும். நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்க ஒரு ஊண்டுகோலாக இருக்கும். More than one minute video எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். வளர்பிறை பிரதோஷம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. தேய்பிறை பிரதோஷம் இருபத்தி எட்டு சனிக்கிழமை. சங்கடகர சதுர்த்தி பதினெட்டு புதன்கிழமை. சதுர்த்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை. ஏகதாசி ஏகாதசி பதினொன்று புதன், இருபத்தி ஆறு வியாழன். சிவராத்திரி இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை. திருவோணம் விரதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை. ஹிட்லர் பொன்மொழிகள். வெற்றி வெற்றி பெறுவது எப்படி என்று யோசிப்பதை விட தோல்வி அடைந்தது எப்படி என்று யோசித்துப்பார். நீ கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். கனவு பலன்கள். ஜாதகத்தின் மூலம் ஒருவரின் கடந்த கால வாழ்க்கையை அறிய முடியுமா? ஜாதகத்தின் மூலம் ஒருவரின் கடந்த கால வாழ்க்கையை அறிய முடியும். பௌர்ணமியில் வாகனம் வாங்கலாமா? பௌர்ணமியில் வாகனம் வாங்கலாம். பல்லி இறந்தது போல் கனவு கண்டால் என்ன பலன்? செய்யும் செயல்களில் கவனம் வேண்டும் என்பதை குறிக்கின்றது. மலையில் தனிமையாக இருப்பது போல் கனவு வந்தால் என்ன பலன்? எதிர்பார்த்த துறையில் முன்னேற்றமான சூழல் உண்டாகும் என்பதை குறிக்கின்றது. பாரத பிரதமரை காண்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? பாரத பிரதமரை காண்பது போல் கனவு கண்டால் பொருட்சேர்க்கை உண்டாகும் என்பதை குறிக்கிறது. ஆணுக்கு அல்லது பெண்ணுக்கு ஜென்ம சனி நடக்கும் பொழுது திருமணம் பற்றி பேசலாமா? ஆணுக்கு அல்லது பெண்ணுக்கு ஜென்ம சனி நடக்கும் பொழுது திருமணம் பற்றி பேசலாம். காதல் திருமணத்திற்கு ஜாதகம் பொருத்தம் பார்க்க வேண்டுமா? காதல் திருமணத்திற்கு ஜாதக பொருத்தம் பார்க்கலாம். இறந்து போன ஒரு பெண் அடிக்கடி கனவில் வந்தால் என்ன பலன்? உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தொடர்பான இன்னல்கள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும் என்பதை குறிக்கின்றது. இரத்தப்போக்கு ஏற்படுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? புதிய நபர்களின் மூலம் சாதகமான பலன்கள் உண்டாகும் என்பதை குறிக்கின்றது. நாகங்களை அடிப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் எதிர்ப்புகளால் ஏற்பட்ட இன்னல்கள் குறையும் என்பதை குறிக்கிறது. ரிஷப லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் என்ன பலன்? எளிதில் எதிலும் திருப்தி அடையாதவர்கள், ஏற்ற இறக்கமான வாழ்க்கை நிலையை உடையவர்கள், எதையும் மறைக்க தெரியாதவர்கள். இவையாவும் பொது பலன்களே ஆகும். பௌர்ணமிக்கு அடுத்த நாள் குழந்தை பிறக்கலாமா? பௌர்ணமிக்கு அடுத்த நாள் குழந்தை பிறக்கலாம். மீன லக்னத்தில் கேது இருந்தால் என்ன பலன்? கற்பனை திறன் உடையவர்கள், தனிமையை அதிகம் நேசிக்கக்கூடியவர்கள், சோம்பல் குணம் உடையவர்கள். இவையாவும் பொது பலன்களே ஆகும். கடக லக்னத்தில் சனி இருந்தால் என்ன பலன்? குறுகிய குறுகிய எண்ணங்களை கொண்டவர்கள், எதிலும் ஈடுபாடற்ற நிலையை உடையவர்கள், மனதில் ஒரு விதமான கவலையுடன் விரக்தியுடனும் இருக்கக்கூடியவர்கள். இவையாவும் பொது பலன்களே ஆகும். பெருமாள் சிலை கனவில் வந்தால் என்ன பலன்? திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும் என்பதை குறிக்கின்றது. நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.